வணக்கம் my V three தோழர்களே. நேற்றுக்கு வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். எம் நம்ம எம்டி சார் வந்து நம்ம கோரிக்கை நிறைவேற்றியிருந்தார். அட்லீஸ்ட் ஒரு வாழ்த்துக்களாவது சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தோம். வந்து கண்டிப்பாக வந்து நமக்காக அவர் வந்து வாழ்த்துக்கள் சொன்னார். எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே அது ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கும். புத்தாண்டு வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு வந்து நல்ல மகிழ்ச்சியான அது. அவர் வந்து ரொம்ப நம்ம வீடியோ போடுவாரா போட மாட்டாரா போடுவாரான்னு ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக டிவி செல்லு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த நியூ இயரும் கூட நான் பார்க்கல. நம்ம எம்டி பேசுவாரா பேசுவாரான்னு பார்த்துருந்தேன். நமக்காக வந்து பேசினார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவரோட அவர் வந்து பிறந்த நாளுன்னு சொல்லியிருந்தாங்க நேற்று. நேற்று நாங்கள் வந்து நேற்று வீடியோ போட்டிருந்தோம். நான் இன்றைக்கி வாழ்த்துக்கள் சொல்கிறேன்னா, நாங்கள் கோயிலுக்கு போய் நம்ம கடவுளை வேண்டிக்கிட்டு நாளைக்கு வந்து நமக்கு பெயில் கிடைக்கணும் அப்படின்னு வாராயம்மன் வந்து சக்தி வாய்ந்த கோயிலுன்னாங்கன்னு இப்போ நம்ம அங்கே போய் பா சாமிக்கு இவருக்காக வேண்டிக்கிட்டு வந்திருக்கோம். நமக்கு நாளைக்கு கண்டிப்பாக பெயில் கிடைக்கணும். இதே மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே நமக்கு வந்து வேலை கிடச்சி நல்லபடியாக இருக்கணும். எல்லாத்தோட பிரச்சனையும் தீரணும். இது நம்மளோட கோரிக்கை கடவுள்கிட்ட, இப்போ கவர்மெண்ட்டு, வக்கீலுங்க எல்லாருமே கொஞ்சம் மனசு வச்சு எங்களுக்கு நல்லது பண்ணுங்க. எல்லாம் மைவி திருத்தோழர் எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். நம்ம எம்டி சாருக்கு நேற்று பர்த்டேன்னு சொன்னாங்க. அவருக்கு ஹாப்பி நியூ இயர், பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.